எனது தோழி கல்லூரியில் ஆசிரியராக பணிபுரிகிறாங்க. அப்பொழுது சில நாட்களில் கல்லூரியிலிருந்து வரும் பொழுதே மிகவும் சோர்வுற்று வருவாங்க. அவரிடம் ஏன் இவ்வளவு மனசோர்வு அப்படின்னு கேட்டேன். அவர் கூறும் பதில், வகுப்பில் ஒரு பாடத்தை நடத்தினேன்னா ஒரு சிலர் ஒரு முறையிலேயே நன்றாக புரிஞ்சுக்கிறாங்க. ஒரு சிலருக்கு இரண்டொரு முறை சொன்னால் தான் புரியுது. இன்னும் சிலருக்கு மூன்று மூன்று நான்கு முறை சொன்னால் கூட புரியறதில்ல, மிகவும் சிரமப்படுறாங்க. அவர்களுக்கு திரும்ப திரும்ப நான் சொல்லி தரும்போது முதல்லையே புரிஞ்சு கொண்டவங்க எத்தனை தடவை இதையே கேட்குறது அப்படின்னு சலிப்படைகிறாங்க. புரியாத மாணவர்களுக்கோ இன்னும் சொல்லி கொடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆதலால் எனக்கு இதில் ஒரு வித சலிப்பு இருக்குது. பேசாமல் இந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போயிடலாமா அப்படின்னு கூட நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் சொல்லாத, ஆசிரியர் பணி அறப்பணி. உன்னை போன்றவர்கள் தான் நல்ல மாணவர்களை சமுதாயத்துக்கு உருவாக்க முடியும். உன்னால் முடியாதது எதுவுமே இல்லை. ஆதலால் வேறு வேலைக்கு மாறலாம் என்பதை விட்டுட்டு இதுலேயே தொடரு. உன்னால் பல மாணவர்கள் பயன்பெற முடியும் அப்படின்னு தோழிக்கிட்ட சொன்னேன். ஆனால் அவங்க சொன்னது, சொல்வது எளிது, ஆனால் செய்வது சிரமமாக இருக்குதே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பல மாதங்கள் கடந்து முன்பு போல முணுமுணுப்பதை விடுத்து அமைதியாக இருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் கல்லூரியிலிருந்து வரும் பொழுதே ஒரு உற்சாகத்துடன் வருவதையும் காண முடிஞ்சுது. அப்பொழுது அவளிடம் காரணம் கேட்டதற்கு அவள் கூறிய பதில் எனக்கு வியப்பாக இருந்துச்சு. இப்பொழுது எல்லாம் மாணவ மாணவியர் நான் சொல்வதை கவனித்து நன்றாக புரிந்து கொள்கிறார்கள். கூட அடுத்த முறை சொன்னாலே நன்றாக விளக்கி விடுகிறது. இதனால் எனக்கு பாடம் நடத்துவது எளிதாகிவிட்டது. வகுப்பறையில் அன்றன்று நடத்தும் பாடங்களை தொய்வின்றி நடத்தி முடிக்கிறேன். மேலும் மாணவர்களிடமிருந்து அதிகமான தகவலையும் நான் கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி என் தோழி சொன்னாங்க. அது மட்டும் இல்லாத அந்த புது புது தகவல்களால் என் மனம் உற்சாகம் அடையுது. அவர்களுக்கு நான் கற்றுத்தருவதை விட அவர்களிடமிருந்து நான் கற்றுக்கொள்வது அதிகமாகிவிட்டது அப்படின்னு சொன்னாங்க. அதன் பிறகு இப்பொழுது ஓய்வு பெற்றுவிட்டார். கல்லூரியில் இருந்ததை விட உறவு, நட்பு என்று அங்கு நடக்கும் விசேஷங்களுக்கு சென்றால் ப்ரொஃபஸர் வருகிறார் என்று எனக்கு ஒரு தனி மரியாதையை முன்பை விட இப்பொழுது அதிகமாக கிடைப்பதை காண முடிகிறது. இதுதான் இந்த தொழிலின் மகிமை என்பதை என் அனுபவம் மூலம் நான் தெரிந்து கொண்டேன். அங்கு நடக்கும் திருமணங்களிலோ ஏனைய விசேஷங்களிலோ என்னை பேச அழைத்தால் மேடையில் எனக்கு பேசுவது எளிமையாக இருக்கிறது. இதெல்லாம் ஒரு ப்ளஸ் பாயிண்டாக எனக்கு இப்பொழுது தோன்றுவதால் நான் மிகவும் இந்த ஓய்வு வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிக்கிறேன் என்று கூறினார். தோழியின் அந்த உற்சாக உள்ளத்தில் நானும் மகிழ்ந்தேன். வாழ்க்கையில் அனுபவங்கள் கற்றுத்தருவது வாழ வழியை மட்டுமல்ல, வாழ்வில் வந்து போகும் மாற்றங்களையும் மாறிச் செல்லும் மனித குணங்களையும் தான்.